அது நந்திபாளையம் அப்படிங்கிற கிராமம். ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி மழை வந்ததுனால ஒரு ஊரு ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ஒன்னு கிழக்குல இருக்கிற நந்திபாளையம், இன்னொன்னு மேற்குல இருக்கிற நந்திபாளையம். ரெண்டு ஊருக்கு நடுவுல ஒரு பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுதான் அவங்க ஊருக்கு நடுவுல இருந்தது. கிழக்கு திசையில இருக்கிற ராமையா கேசவா ஒரு நாள் ஆத்தங்கரையில நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. கேசவா, ஆத்தங்கரையிலேயே நம்ம ஊர் இருந்தாலும் நம்ம தண்ணிக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு தண்ணி வேணும்னா மழை வரணும். ஆனா நம்ம ஊருக்கு மழை எங்க வருது? ஆமா ராமையா, அதே பக்கத்து ஊரை பாத்தியா? அவங்களுக்கு வெயிலுக்கு வெயிலு, மழைக்கு மழைன்னு அவங்க கொஞ்சம் நல்லா தான் இருக்காங்க. அதே நம்ம ஊரை பாத்தியா? குடிக்க தண்ணி இல்லாம, விவசாயம் பண்ண தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாண்டா, ஊருக்கு நடுவுல இந்த ஆறு இருக்கிறதுனால அவங்களுக்கும் தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம மழையும் ரொம்ப நல்லா வந்துகிட்டு இருக்கு. நம்ம கஷ்டங்கள்லாம் எப்ப தீருமோ என்னவோ. இந்த கவர்மெண்ட் நம்ம கஷ்டத்துக்காக எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. பாக்கலாண்டா, நம்மளுக்குன்னு ஒரு நல்ல காலம் பொறக்காம போயிட போகுது அப்படின்னு கிழக்கு திசையில இருக்கிறவங்க வெயிலுன்னு கஷ்டப்பட்டா, மேற்கு திசையில இருக்கிறவங்க மழைன்னு கஷ்டப்பட்டாங்க. மேற்கு திசையில இருக்கிற புல்லையா வெங்கடேஷம் அப்படிங்கிறவங்க காட்டுல நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. டே வெங்கடேஷம், நம்மளுக்கு மழை வந்துகிட்டே இருக்கு. வயலெல்லாம் தண்ணியில முழுங்கி போயிடுச்சு. ஊரே இருட்டாக போகுது. ஆமாம் புல்லையா, நம்மளுக்கு இந்த தண்ணி தான் பெரிய சாபமே. சரி சரி வா, சீக்கிரமா போலாம். அப்புறம் இருட்டாயிடுச்சுன்னா காட்டுக்குள்ள பழங்க கூட நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள நம்மளுக்கு பழங்க கிடைக்காம போயிடுமா? அங்க பாரு, நிறைய மாங்காய் பழம் இருக்கு, வா போய் பார்க்கலாம். அப்படி அவங்க ரெண்டு பேரும் மாங்காய் பழம் சீத்தாப்பழம் ரெண்டையும் பிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கிழக்கு திசையில இருக்கிற கேசவும் ராமையா ரெண்டு பேரும் வயலுக்கு போற வழியில பாறாங்கல்ல மேல உக்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட கஷ்டத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கேசவா, நம்ம நிலைமை இப்படியே இருந்தா நம்ம எப்பதான் நல்லதாவுறது? ஆமாண்டா, நம்ம நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப கீழா போயிட்டு இருக்கு. நம்ம ரொம்பவே கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு அடிக்கிற வெயில்ல நம்ம காஞ்சிக்கிட்டு நம்மளுக்கு சாப்பிடவும் எதுவுமே கிடைக்கல. ஆனா தண்ணி வசதி இருக்கிறதுனால சில்லுன்னு காத்து பழங்க நிறைய அந்த ஊர்ல கிடைக்குது. எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த ஆத்துல இருந்து நம்ம தண்ணி எடுக்கணும். நீ சொல்றது என்னவோ சரிதான், ஆனா அவங்க நம்மளுக்கு தண்ணி கொடுக்க ஒத்துக்குவாங்களா? நம்ம தான் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் உக்காந்துகிட்டு அவங்க ஊரு பிரச்சனைய பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. மேற்கு திசைக்கு வந்தா ஊர்ல இருக்கிற பெரியவரான மல்லையா அதுக்கப்புறம் வெங்கடேஷும் அவங்க பிரச்சனைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஊரு பெரியவர்கிட்ட நம்ம ஊரு பிரச்சனைய பத்தி சொல்லி அத தீர்க்க பாக்கணும்.
நம்ம பிரச்சனை நாளுக்கு நாள் இப்படியே இருந்தா நம்ம அவங்க கிட்ட போய் எப்படிதான் உதவி கேக்குறது? அதுக்குன்னு என்ன பண்றது? பிரச்சனை அதிகமாகும் போது கேட்காமையும் இருக்க முடியாதுல்ல. இப்படி அவங்க ஊரு பெரிய மனுஷனான பூஷணுகிட்ட வந்தாங்க. ஐயா வணக்கங்க ஐயா. ஆ சொல்லு வெங்கடேசு, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, என்னது அது? ஐயா, இப்படி அடிக்கிற மழைக்கு எங்க வாழ்க்கையே முழுங்கி போச்சுன்னா நாங்க என்னங்க ஐயா பண்றது? ஆமா, அதுக்குன்னு இப்போ நீ என்ன சொல்ல வர? இப்ப நானு என்ன பண்ணணும்? இந்த இயற்கை அதோட வேலைய அது செஞ்சுக்கிட்டு போகுது. அதுக்குன்னு நம்ம ஏதாவது செய்ய முடியுமா சொல்லு? அதுக்குன்னு அந்த ஆறை நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இயற்கை என்ன பண்ணுதோ அதுக்கு பின்னாடியே தானே நம்மளாலையும் போக முடியும். ஐயா, நான் ஒரு கோரிக்கை சொல்லட்டா? கிழக்கு திசையில இருக்கிறவங்க கூட தண்ணிக்காக கஷ்டப்படுறாங்க, நம்ம வெயில்ல கஷ்டப்படுறோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது முடிவெடுத்தா நல்லா இருக்கும். இப்படி பூஷன் ஐயா அவங்க ரெண்டு பேரும் சொல்லும்போது அவங்க வார்த்தையை கேட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சு, நீங்க சொல்ற மாதிரி கிழக்கு திசையிலிருந்து நம்ம தூரமாவே இருந்துட்டோம். நம்ம ஊருக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி அவங்க ஊர்லயும் பிரச்சனை இருக்கு. அவங்க வெயிலால கஷ்டப்பட்டா நம்ம மழையால கஷ்டப்படுறோம். ஒரே இடத்துல பிறந்த நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா வாழ்க்கை முழுக்க இப்படியே பிரிஞ்சிருப்போம். வெங்கடேசம், நீங்க சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா நம்ம பிரச்சனையை கொண்டு போய் அவங்க கிட்ட சொன்னா அவங்க நம்ம கூட சேர ஒத்துக்குவாங்களா? ஏதாவது பிரச்சனை நடக்குமா? ஐயா, நம்ம பிரச்சனைய அவங்க கிட்ட சொல்றதுல தப்பு இல்லைங்க ஐயா. அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, அவங்களும் நம்ம கிட்ட கேட்கணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்களோ என்னவோ. சரி வெங்கடேசம், நாளைக்கே நம்ம கிழக்கு திசையில இருக்கிறவங்க கிட்ட போய் அந்த ஊரு பெரிய மனுஷங்கிட்ட பேசி இதுக்கு தீர்வை கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படி மேற்கு திசையில இருக்கிற பூஷனும் வெங்கடேஷம் மல்லையா இவங்க மூணு பேரும் கிழக்கு திசைக்கு போகிறதுக்காக பாத்துக்கிட்டு இருக்கும்போது, ஐயா வாங்க ஐயா, படகு வந்துருச்சு. ஆ சரி சரி வாங்க, போய் பிரச்சனைய பத்தி பேசிட்டு வரலாம், ரொம்ப நாள் ஆச்சுல படகேறி. அப்படி பேசிக்கிட்டு கிழக்கு திசை பக்கம் கிளம்பி போனாங்க. அதே கிழக்கு திசையில கேசவா மல்லையா ரெண்டு பேரும் ஆத்தங்கரையில நின்னுக்கிட்டு அவங்க வர்றத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னது இது, மேற்கு திசைக்காரங்க நம்ம ஊரு பக்கம் வராங்க, ஏதாவது பிரச்சனை பண்ண வராங்களா? அவங்க நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? சரி இரு, அவங்க என்ன பேசுறாங்கன்னு பாக்கலாம் அப்படின்னு ஆச்சரியத்தோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன மல்லையண்ண, எங்க ஊரு பக்கம் வந்திருக்கீங்க? ஆமா ராமையா, உங்க ஊர்ல பிரச்சனை இருக்கிற மாதிரி எங்க ஊர்லயும் பிரச்சனை இருக்கு. அதனாலதான் நம்ம ரெண்டு ஊருக்காரங்க பேசி அதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வரலாம் அப்படின்னு உங்களை தேடி வந்திருக்கோம். ராமையா, எங்க ஊர்ல இருக்கிற பிரச்சனைய உங்க கூட சேர்ந்து தீர்வை கண்டுபிடிக்கலான்னு வந்திருக்கோம். ஆமாங்கய்யா, உங்க ஊர்ல தண்ணி நிறைய இருக்கும்னு தெரியும். அதே தண்ணி உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்குல்ல.
ஆமா ராமையா, எங்க ஊர்ல அதிகமா மழை வந்துகிட்டு இருக்கு. அதனால நாங்க கஷ்டப்படுறோம், நீங்க வெயிலால கஷ்டப்படுறீங்க. நம்ம ரெண்டு ஊரும் சேர்ந்தா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கலாம். எங்க ஊர்ல வர மழை தண்ணிய உங்க ஊருக்கு விடலாம். அதே தண்ணிய நம்ம காப்பாத்தி வச்சா நம்மளுக்கும் நல்லது. அப்போ இந்த பிரச்சனைய பத்தி எப்பவோ உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தோம். ஆனா ரெண்டு ஊருக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால எதுவுமே பேசாம அப்படியே இருந்துட்டோம் அப்படின்னு பேசிக்கிட்டு ரெண்டு ஊருக்காரங்க இந்த பிரச்சனைக்கு பரிகாரத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு இந்த ஊரு பெரிய மனுஷங்கிட்ட வந்தாங்க. ஆமா, இந்த ஊருக்கு நிறைய பிரச்சனைங்க இருக்கு. அந்த ரெண்டு ஊரு பிரச்சனையும் சரியாகணும்னா முதல்ல நம்ம ரெண்டு பேரும் கை ஜோடிச்சுக்கணும். ஐயா, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு ஊரு பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா ரெண்டு ஊருக்காரங்க கை ஜோடிக்கணும். ஆனா நீங்க எந்த காரணத்தை கொண்டும் எங்க ஊர்ல இருக்கிற மரத்தை வெட்டக்கூடாது. மரத்தை வெட்டுனா மழை வராது. ஓஹோ, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? மரத்தை வெட்டுறதுனாலதான் மழை இல்லைன்னு சொல்றீங்களா? ராமையா, நான் இருக்கல, நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் பேசாத. சரி, நீங்க சொல்றது என்னவோ சரின்னு தான் படுது. இதுக்கப்புறம் உங்க ஊர்ல அதிகமா மழை வரும்போது அந்த மழைய காவா மூலமா எங்க ஊருக்கு அனுப்பி வச்சுக்கிறோம். அப்படி செய்யறனால எங்க ஊருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்களும் மழையில தப்பிச்சுக்கலாம், நாங்களும் வெயிலாலையும் கஷ்டப்படுறது வேண்டாம் அப்படின்னு ரெண்டு ஊருக்காரங்க ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு நாள் மந்தாரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ஒரு பெரிய பாறாங்கல்லு வந்து விழுந்துச்சு. ஊரு ஜனங்க எல்லாருமே அந்த கல்லை பார்க்க வந்தாங்க. டேய், என்னடா இது, இவ்ளோ பெரிய கல்லு நம்ம ஊருக்குள்ள வந்திருக்கு? ஆமாண்டா, இந்த கல்லை அந்த கடவுள் தான் நம்மளுக்காக அனுப்பி வச்சானோ என்னவோ. ஆமாண்டா, நீ சொல்லும் போதுதான் எனக்கும் அப்படியே தோணுது. ஆமா, இப்ப இந்த கல்லை என்ன பண்றது? இந்த கல்லை அந்த பக்கமா நகர்த்தி வச்சிடலாம். டேய், இதாடா புத்திசாலி பேசுற பேச்சு. இந்த கல்லு இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது, அப்படிதானே? இந்த கல்லு மேல துணிய போட்டு மூடிடலாம். ஆ, நல்ல ஐடியா, அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் துணி எடுத்து கல்லு மேல மூடிட்டாங்க. ஆனா கல்ல மூடினாங்களே தவிர எல்லாரும் அரையும் குறையுமா தான் வீட்டுக்கு போனாங்க. ஏய், கல்லு இப்போ கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சது. ஆனா நம்ம தான் இப்படி அரையும் குறையுமா வீட்டுக்கு போனோம். சரின்னு சொல்லி ஜனங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இப்படி மறுநாள் காலையில வந்து பாறாங்கல்ல பார்த்தாங்க. ஆனா பாறாங்கல்லுக்கு போட்டு விட்ட துணியெல்லாம் மரத்து மேல போய் காஞ்சிக்கிட்டு இருந்தது. டேய், என்னடா இது, இந்த கல்லு யாருக்கும் காணக்கூடாதுன்னு நம்ம எல்லாருமே துணிய போட்டு மூடி வச்சோம். ஆமாண்டா, ஆனா துணியெல்லாம் பறந்து போயிடுச்சே. இப்போ மண்ணை கொண்டு வந்து இந்த கல்லை மூடி வச்சிடலாம். இப்படி மூடி வச்சிட்டோம்னா இந்த கல்லு யாரு கண்ணுக்கும் காணாது. ஆமாண்டா, நீ சொல்ற ஐடியா ரொம்ப நல்ல ஐடியா, அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஊரு ஜனங்க எல்லாருமே போய் மண்ணை கொண்டு வந்து கல்லை மூடி வச்சிட்டாங்க.
பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா மறுநாள் காலையில போய் கல்ல பார்க்கும்போது கொட்டுன மழைக்கு மண்ணெல்லாம் சரிஞ்சு போய் வெறும் கல்லு மட்டும்தான் நின்னுச்சு. அத பார்த்து ஊரு ஜனங்க எல்லாம் மறுபடியும் கவலைப்பட்டாங்க. ஐயோ, மறுபடியும் இந்த கல்லு கண்ணுக்கு தெரியுதே, ஊரு ஜனங்க எல்லாருமே பார்த்தா இத பார்த்து பயந்துருவாங்க. ஆமாண்டா, அதுக்காக தான் என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. ஐடியாவா? என்னடா அது? நம்ம இந்த கல்லுக்கு மஞ்சா குங்குமம் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்ப ஊரு ஜனங்க எல்லாருமே கேட்டா இதுல சாமி இருக்குன்னு சொல்லலாம். அப்போ இந்த கல்லுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சரிடா, அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த கல்லுக்கு பூஜை பண்ணி தேங்காய் பழத்தை எல்லாம் வச்சு ஆரத்தி எடுத்தாங்க. மந்தாரப்பள்ளி சிலை அப்படின்னு இதுக்கு பேரு வச்சாங்க. இனிமே இந்த கல்லுனால நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்ல. அதெல்லாம் சரிதான்டா, ஆனா டெய்லி இந்த சாமிக்கு யாரு வந்து பூஜை பண்றது? இப்படி இந்த கல்லு ஊரு ஜனங்களுக்கு கஷ்டத்தையே கொண்டு வந்து கொடுத்துச்சு. ஊரு ஜனங்க கூட கஷ்டத்திலேயே மாட்டிக்கிட்டாங்க. என்ன பண்றதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஊரு கிணத்துல ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்தது. என்னடா திடீர்னு பார்த்தா இந்த கிணத்துல இருந்து ஏதோ ஒரு சத்தம் வருது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி யாரோ கிணத்துக்குள்ள உக்காந்துகிட்டு இந்த சத்தத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு யோசிக்கிறேன். டே ஆமாண்டா, நீ சொல்றது கூட உண்மையாதான் இருக்கும். டே ஆமாண்டா, உண்மைதான். நேத்து நைட்டு நான் இந்த பக்கம் வரும்போது யாரோ கத்துற சத்தம் கேட்டுச்சு. ஆமா ஆமா, அது பெரிய ராட்சசனோட சவுண்டு தான். எப்படி கேக்குது பாரு. அட உண்மைதான். இப்ப நம்ம என்ன பண்றது? ஐயோ, அந்த அசுரனை எழுப்புனா மறுபடியும் அவன் பாவத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம். ஆமா, இப்ப என்ன பண்றது? அதுக்குன்னு இப்ப கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கலன்னா தண்ணி நம்மளுக்கு தேவைதானே? அப்படி இல்லடா, நம்ம அந்த ராட்சசங்கிட்ட ஒப்பந்தம் பண்ணிக்கணும். அது ராட்சசங்கிட்ட ஒப்பந்தம் பண்ணிக்கிறதா? நான் சொல்றத சரியா கேட்டுக்கோ. ஒவ்வொரு தடவையும் கிணத்துக்கு போய் தண்ணி எடுக்கும்போது ஒரு குடம் உனக்கு, ஒரு குடம் எனக்குன்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணிக்கணும். அந்த ராட்சசனும் நம்மள ஒன்னும் பண்ண மாட்டான். என்ன சொல்றீங்க? ஆமா ரங்கையா, நீ சொல்றதுக்கு எங்க எல்லாருக்குமே சம்மதம்தான். நீ ரொம்ப புத்திசாலி. இந்த ஊர்ல உன்னை தவிர யாருமே இல்ல. ஆமா ரங்கையா, நீ பெரிய புத்திசாலி தான். ஆனா இப்ப முதல்ல யாரு போடுறது? இப்படி கிராமத்து ஜனங்க ஒவ்வொருத்தரா கிணத்துக்கிட்ட போய் ஒரு குடம் தண்ணி உனக்கு, இன்னொரு குடம் தண்ணி எங்களுக்கு அப்படின்னு சத்தமா சொன்னாங்க. பாத்தியா பாத்தியா, ஊரு ஜனங்கள் சொல்லும் போது அந்த ராட்சசனும் சரின்னு சொல்லி அவனும் இன்னொரு குடம் தண்ணி எனக்குன்னு சொல்றான். ஆமா ஆமா, அந்த ராட்சசன் நம்ம பேச்ச கேட்டு ஒத்துக்கிட்டான். இனிமே நம்ம பத்திரமா இருக்கலாம். ஆ பாத்தீங்களா, என்னோட புத்திசாலித்தனத்தினால உங்க எல்லாரையும் காப்பாத்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்து ஊரு வயசானவர் வந்து, ஐயோ பைத்தியக்காரனுங்களா, அது ராட்சசன் பேசுறது இல்லடா, நீங்க பேசுற குரலு உங்களுக்கே திருப்பி கேக்குறது. அப்படியா? அப்ப நாங்க தண்ணிய பங்கு போட்டுக்கிட்டது?
அதெல்லாம் உங்க பைத்தியக்காரத்தனம். ஐயோ, உங்கள மாதிரி பைத்தியக்காரங்க யாருமே இல்ல அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அப்ப ஊரு ஜனங்க எல்லாருமே ஒருத்தர் மூஞ்ச பார்த்து ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டாங்க. பாத்தியா ரங்கையா, அந்த வயசானவரு நம்மளுக்கு புத்தி இல்லைன்னு எதேதோ சொல்லிட்டு போறாரு. ஆமாண்டா, இந்த ஊருக்குள்ள நான் பெரிய புத்திசாலியாச்சே. ஆமா, நீ பெரிய புத்திசாலி இல்ல, அதுக்குதான் அவருக்கு என்ன பார்த்தா பொறாம. இந்த ஊர்ல எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாத்துக்கும் நான் தான் முடிவெடுப்பேன். அப்படி இருக்கும்போது எனக்கு புத்தி இல்லைன்னு சொல்றாரு. ஆமாண்டா, அவரை விட நீ புத்திசாலியா இருக்கிறல, அதனாலதான் அவருக்கு உன் மேல வைத்தெரிச்சல். அட ஆமாண்டா, நீயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கியே. அவரை விட நான் புத்திசாலி இல்ல, அதுக்குதான் அவருக்கு வைத்தெரிச்சல். ஆமா ரங்கையா, இந்த ஊருக்குள்ள உன்னை விட புத்திசாலி யார் இருக்கா அப்படின்னு புகழ்ந்துகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாளாச்சு. அந்தரப்பள்ளி கிராமத்து ஜனங்களுக்கு இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. நைட்ல அந்த வயல்ல ஜொலிக்கிற நட்சத்திரங்க மாதிரி கண்டுகிட்டு இருந்துச்சு. டேய், அங்க பாருடா, என்னவோ மினுமினுன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. அது விளக்கா இல்லனா ஏதாவது தெய்வ சக்தியா? டேய், அது என்ன தெரியுமா? அங்க ஏதோ புதையல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்குதான் அந்த கடவுளா பார்த்து இந்த மாதிரி ஒரு அறிகுறிய நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. என்ன ரங்கையா, நீ சொல்றது உண்மையா? அங்க புதையலா இருக்கு? ஆமாண்டா, இல்லன்னா எதுக்காக அங்க அந்த மாதிரி ஜொலிக்கணும்? அப்படின்னா நம்ம நிலைமை இனிமே மாறப்போகுதுன்னு சொல்லு. டேய் ஆமாண்டா, நம்மளே அந்த புதையலை எடுத்து பங்கு போட்டுக்கலாம். அப்போ நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்ம பசங்களும் முன்னாடி நல்லா இருப்பாங்க. ஏய், பகல்ல இந்த வேலையை செஞ்சா எல்லாரும் பார்த்து நம்மளும் மாட்டிக்குவோம். அதனால இருட்டு நேரத்திலேயே இந்த செய்யலாம். ஆமாண்டா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். பகல்ல செஞ்சா கண்டிப்பா நம்ம எல்லாருமே மாட்டிக்குவோம். ஆமாண்டா, ஆமா ஆமா. அப்புறம் பக்கத்து ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு வைக்காம எல்லாமே அவங்களே அள்ளிட்டு போயிடுவாங்க. சரிடா, நம்ம பேசிக்கிட்ட மாதிரி புதையல் எடுக்க நாளைக்கு நைட்டே வரலாம். இப்போ கிளம்பி வீட்டுக்கு போலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுவது நாள் நைட்டு மண்ணெல்லாம் தோன்றதுக்காக மம்முட்டியெல்லாம் எடுத்துட்டு வந்து பள்ளத்தை நோண்டுனாங்க. எவ்வளோ பள்ளம் எடுத்தாலும், ஐயோ என்ன இது, புதையல் இருக்குதுன்னு மண்ணை தோண்டி தோண்டி பார்த்தா இங்க எதுவுமே இல்ல. இங்க நகை இல்லையா? டேய் இல்லடா, கண்டிப்பா இந்த இடத்துல புதையல் இருக்கு. ஆனா கடவுள் நம்மள சோதிக்கிறாரு. நம்ம இந்த இடத்துக்கு பூஜை செய்யலாம் அப்படின்னு பாலு கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணாங்க. இப்படி அந்த இடத்துல எவ்வளவுதான் பூஜை பண்ணாலும் எதுவுமே கிடைக்கல. இப்போ பக்கத்து ஊரு வயசானவரு மறுபடியும் வந்து இப்படி சொன்னாரு. ஐயோ பைத்தியக்காரங்களா, அது தங்கம் இல்லடா, அங்க சின்ன சின்னதா கிளாஸ் துண்டுங்க இருக்கு. அதுக்கு நிலா வெளிச்சம் படும்போது அப்படி ஜொலிக்குது. இங்க பாருங்க ஐயா, ஏன் உங்களுக்கு பக்கத்து ஊர்ல வேலையே இல்லையா? எதுக்காக எங்க ஊருக்கு வந்து அடிக்கடிக்கு இப்படி பேசுறீங்க?
இங்க பாருங்கப்பா, நான் சொல்றது உண்மைதான். அந்த இடத்துல மட்டும் தங்கம் இருந்திருந்தா நீங்க அங்கதானே வேலை செய்றீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அது உங்க கண்ணுக்கு அகப்பட்டிருக்காதா? ஏன் அகப்படல? ஐயோ, அப்போ இவ்வளவு நேரம் நாங்க செஞ்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சா? எதுக்காக வேஸ்ட் ஆகுது? மழை வரப்போகுது. அப்படி இருக்கும்போது இந்த பள்ளத்தை தோண்டி வச்சிருக்கீங்கல்ல, வெயில் காலத்துல உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த பள்ளத்துல தண்ணி நிறையும். நீங்க தெரியாமையே பள்ளத்தை நோண்டிருந்தாலும் மழை வரும்போது இந்த பள்ளத்துல தண்ணி நிறைஞ்சு விவசாயத்துக்கு உபயோகப்படும். இப்படி இப்படி புதையல் கிடைக்கும் அப்படின்னு பள்ளத்தை தோண்டின இடத்துலயே மறுபடியும் சின்ன சின்ன காவாய்ங்களை வெட்டி விட்டாங்க. அதனால மழை வந்தப்போ அவங்களுக்கு பலன் கிடைச்சது. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.